ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
கினி எலி அல்லது கினி பன்றி என்று அழைக்கப்படும் இந்த விலங்குகள் பன்றிக் குடும்பத்தைச் சார்ந்தவையோ கினியா நாட்டைச் சார்ந்தவையோ அல்ல. அவை ஆண்டஸ் நாட்டில் தோன்றின.
பல பழங்குடி தென் அமெரிக்க குழுக்களின் நாட்டுப்புற கலாச்சாரங்களில் கினி எலி ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக அது ஒரு உணவுப் பொருளாக மட்டுமல்லாமல் நாட்டுப்புற மருத்துவம் மற்றும் சமூக மதச் சடங்குகளிலும் இடம்பெறுகிறது.
16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய வியாபாரிகளால் அறிமுகப்படுத்தியது முதல் கினி எலி மேற்கத்திய சமூகங்களில் ஒரு வீட்டு வளர்ப்பு விலங்காக புகழ் பெற்று வருகிறது. அவற்றின் அடக்கமான நடத்தை, கையாளுதல் மற்றும் உணவு புகட்டுவதில் அவை காட்டும் புலப்பாடுகள் மற்றும் அவற்றின் மீது காட்டப்படும் பராமரிப்பின் எளிமை ஆகியவை கினி எலியை தொடர்ந்து ஒரு புகழ்பெற்ற வளர்ப்பு விலங்காக வைத்திருக்கிறது. கினி எலிகளின் பல்வேறு சிறப்பு இனப்பெருக்கங்கள் பல தரப்பட்ட தோல் வண்ணங்களில் இவை காணப்படுகின்றன. இவை இன்னமும் ஆராய்ச்சிகளில் பயன்படுத்தப்படுகிறது. முதன்மையாக இளம்பருவ நீரிழிவு, காசநோய், சொரிகரப்பான் வியாதி மற்றும் மகப்பேறு சிக்கல்கள் போன்ற மனித மருத்துவ தேவைக்கு மாதிரியாக பயன்படுத்தப்படுகிறது. பொதுவான கினி எலிகள் முதன் முதலில் கிமு 5000 ஆண்டுகளில் தென் அமெரிக்காவின் ஆண்டியன் பிராந்தியத்தில் இன்றைய கொலம்பியா, ஈக்குவேடார், பெரு மற்றும் பொலிவியாவின் தெற்குப் பகுதிகள் பழங்குடியினரால் உணவுக்காக வளர்ப்புப் பிராணிகளாக்கப்பட்டன. கினி எலிகளைச் சித்தரிக்கும் சிலைகள் சுமார் கிறிஸ்துவுக்கு முன் 500 முதல் கிறிஸ்துவுக்கு பின் 500ஆம் ஆண்டுகளுக்கு உட்பட்டவை பெரு மற்றும் ஈக்குவேடாரின் தொல்பொருளியல் பள்ளங்களில் கிடைக்கப் பெற்றுள்ளன. பழங்கால பெருநாட்டின் மோச்சே இனமக்கள் விலங்குகளை பூசித்தனர். மேலும் அவர்கள் தங்கள் கலைகளில் இவ்வெலிகளை அடிக்கடி சித்தரித்திருந்தனர். ஸ்பானிஷ், டச்சு மற்றும் ஆங்கிலேய வியாபாரிகள் கினி எலிகளை ஐரோப்பாவுக்கு கொண்டு வந்தனர். இங்கு அவை மேல்தட்டு மக்களிடத்தில் மற்றும் இராணி எலிசபெத் உட்பட அரச குடும்பத்தினர் மத்தியில் அவை விரைவாக ஒரு கவர்ச்சிகரமான வளர்ப்பு பிராணியாக பிரபலமடைந்தது. குறித்துண்ணுபவைகளில் கினிப் பன்றிகள் மிகவும் பெரிதானவை. அவை 700 முதல் 1200 கிராம் எடை கொண்டுள்ளது மற்றும் 20 முதல் 25 சென்டிமீட்டர் நீளமுடையவை. சராசரியாக அவை 4 முதல் 5 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. ஆனால் 8 ஆண்டுகள் வரை கூட அவை வாழக்கூடும். கினிப்பன்றியின் பார்வை மனிதர்களைப் போல் அவ்வளவு சிறப்பானதில்லை. ஆனால் அவை பரந்த எல்லை பார்வையை கொண்டிருக்கின்றன மற்றும் அவை பகுதி வண்ணங்களில் இருநிறப் பார்வை பார்க்கின்றன. அவற்றுக்கு நன்றாக கேட்டல், நுகர்தல் மற்றும் தொடு புலனுணர்வுகள் இருக்கிறது. கினிப்பன்றி ஆண்டுக்கு 5 குட்டிகள் வரை ஈன்றெடுக்கும்.
கருவுற்றிருக்கும் காலம் 59 முதல் 72 நாட்கள் வரை இருக்கும். பெரும்பாலான இதர கொறித்துண்ணிகளின் குட்டிகள் பிறக்கும்போது கண்திறக்காமல் உணவுக்குப் பெற்றோரைச் சார்ந்திருக்கும் நிலை போலல்லாமல் கினிப்பன்றியின் புதிதாய் பிறந்த குட்டிகள் முடி, பல், நகங்கள் மற்றும் சிறிது கண் பார்வையுடன் நன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கின்றன. அவை உடனடியாக நகரத் தொடங்கிவிடுகின்றன. மேலும் அவை தொடர்ந்து தாய்ப்பால் குடித்த போதிலும் அவை உடனடியாக உணவை சாப்பிடத் தொடங்குகின்றன. நன்றி.